ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 41. நாரதரின் பச்சாதாபம், பகவானின் அருள். பகவான் மாயையை விலக்கிக் கொண்டதும் அங்கு லக்ஷ்மியும் இல்லை, ராஜகுமாரியும் இல்லை. அப்பொழுது முனிவர் மிகவும் பயந்து போய் ஸ்ரீ ஹரியின் திருவடிகளை பற்றிக் கொண்டார். மேலும் சொன்னார், தஞ்சமடைந்தவரின் தாபம் தீர்ப்பவரே, என்னை காப்பாற்றுங்கள். தயாளுவே, என்னுடைய சாபம் பொய்த்து போகட்டும். அப்பொழுது ஏழையிடம் இரக்கம் கொண்ட பகவான் சொன்னார், இதெல்லாம் என் விருப்பமே, அதனால் நிகழ்ந்தவையே. முனிவர் சொன்னார், நான் தங்களை பலவாறு கெட்ட வார்த்தைகளால் ஏசிவிட்டேன். என்னுடைய பாபம் எப்படி தீரும்? பகவான் கூறினார், போய் சிவ சிவ என்று 100 நாமங்களை ஜபியுங்கள். இதனால் விரைவில் மனதில் அமைதி வந்து சேரும். சிவனுக்கு சமமாக எனக்கு பிரியமானவர் எவரும் இல்லை. இந்த நம்பிக்கையை மறந்தும் கூட இழந்து விடாதீர். முனிவரே, முப்புரம் எரித்த பரமன் எவருக்கு அருள் புரியவில்லையோ அவர் என்னிடம் பக்தி கொள்ள மாட்டார். மனதில் இவ்விதம் உறுதி பூண்டு சென்று உலகில் சஞ்சரிப்பீர். இனி என் மாயை உம்மிடம் அண்டாது. பலவிதம் முனிவரை சமாதானப்படுத்திவிட்டு பகவான் அப்பொழுது மறைந்தார். நாரதர் ஸ்ரீ ராம குணங்களை பாடிக்கொண்டே சத்யலோகம் சேர்ந்தார். சிவகணங்கள் முனிவர் மோகம் அகன்று மனதில் மிக்க மகிழ்வுடன் செல்வதை பார்த்தனர். அவர்கள் மிகவும் பயந்து போய் நாரதரை அணுகினர். அவருடைய திருவடிகளை பற்றிக் கொண்டு பணிந்த குரலில் கூறினர், முனிவர் தலைவரே, நாங்கள் பிராமணர்கள் அல்ல, சிவகணங்கள். நாங்கள் பெரிய தவறு செய்துவிட்டோம். அதன் பயனை பெற்றுவிட்டோம். தயாளுவே, எங்கள் சாபம் தீர அருள் புரியுங்கள். ஏழைப்பால் இரக்கமுள்ள நாரத முனிவர் கூறினார், நீங்கள் இருவரும் சென்று அரக்கராவீர். உங்களுக்கு மிக்க செல்வமும் தேக பலமும் சேரும். உங்களுடைய கை வலிமையினால் அகில உலகையும் வெல்வீர்கள். அப்பொழுது பகவான் விஷ்ணு மனித வடிவில் அவதரிப்பார். போரில் ஹரியின் கைகளால் உங்களுக்கு மரணம் ஏற்படும். அதனால் நீங்கள் முக்தி பெறுவீர்.
அதன் பிறகு உங்களுக்குப் பிறவி கிடையாது. அவர்கள் இருவரும் முனிவரின் இவ்வார்த்தையைக் கேட்டு அவரது திருவடிகளில் தலைவணங்கிச் சென்றனர். நேரம் வந்தவுடன் அரக்கர் ஆயினர். தேவர்களை மகிழ்விக்கின்ற, சாதுக்களுக்கு சுகமளிக்கின்ற, பூமியின் பாரம் போக்குகின்ற பகவான் ஒரு கற்பயுகத்தில் இக்காரணத்திற்காகவே அவதாரம் எடுத்தார். இவ்விதம் பகவானுடைய பல அவதாரங்களும் லீலைகளும் மனம் கவர்பவைகளாகவும் மேன்மை அளிப்பவைகளாகவும் உலகியலுக்கு அப்பாற்பட்டவைகளாகவும் அமைந்தன. ஒவ்வொரு கற்பத்திலும் பிரபு அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் பலவிதமான மனோகரமான லீலைகள் புரிகிறார். அவ்வப்போது முனிவர் பெரியோர் மிகவும் தூய்மைப்படுத்துகின்ற காவியங்கள் இயற்றி அவதார கதைகளை பாடியிருக்கிறார்கள். விதவிதமான ஒப்பு உவமையற்ற நிகழ்ச்சிகளை வர்ணித்து இருக்கிறார்கள். அவற்றைக் கேட்டு அறிஞர்கள் ஆச்சரியம் அடைவதில்லை. ஹரியும் எல்லையற்றவர். அவருடைய கதைகளும் முடிவற்றவை. சாதுக்கள் அவற்றை பலவாறாக வர்ணிக்கிறார்கள், கேட்கிறார்கள். ராமனின் அருமையான கதைகளை கோடி கற்ப காலங்கள் பாடினாலும் சொல்லி மாளாதவை. சிவபெருமான் கூறுகிறார், பார்வதி, ஞானிகளான முனிவர்களையும் கூட ஹரியின் மாயை மயக்கிவிடும் என்பதை விளக்குவதற்காக இந்த கதை சொன்னேன். பிரபு லீலை பிரியர். அண்டினவருக்கு ஹிதமளிப்பவர். அவருக்கு சேவை புரிபவருக்கு எளியவர். சகல துயரங்களையும் போக்குபவர். தேவர்கள், மனிதர்கள், முனிவர்களில் ஒருவரைக் கூட பகவானுடைய வலிமை மிக்க மாயை மயக்காமல் இல்லை. இதை நன்கு புரிந்து கொண்டு அந்த மகா மாயாபதியான பகவானை வழிபட வேண்டும்.